ஆ
ஸோ கடந்த வாரம் வந்து நம்ம மேற்கு மண்டலத்தில் இரண்டாவது முறையாக வந்து குறைதீர்க்கும் கூட்டம் வந்து நடந்தது. அதில் பெறப்பட்ட மனுக்களுக்கு வந்து உடனடியாக தீர்வு காண்றதுக்கு வந்து மேயர் வந்து அறிவுரை சொல்லியிருந்தாங்க. அடிப்படையில் வந்து இப்போது ஒரு இருபது பேருக்கு வந்து இன்றைக்கி வந்து ஆணைகளை வந்து மாண்புமிகு மேயர் அவர்கள் வந்து உங்களுக்கு வழங்குவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தூத்துக்குடி மாநகராட்சியில் அதாவது புதியதாக ஒரு திட்டம், அதாவது ஏற்கனவே இரண்டு வருடம் நிறைய சிரமப்படுத்த வேண்டியிருந்தது. முதலமைச்சர் உத்தரவுங்க பல்வேறு நடவடிக்கை எடுத்து வந்தாலும் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சாலை பூங்கா எல்லாம் மக்களை நேரடியாக சந்திக்கும் குறைகளை கேட்கின்ற அறிவுறுத்தல் பேரில், அதாவது மக்களுடன் முதல்வருடன் நம்ம மலையோடு நடத்தணும். அது வாரம் மூணு வாரத்துக்கு ஒரு இடத்துல போட்டிருந்தோம். அது சரியாக ரீச் ஆகல, ரெஸ்பான்ஸ் இருக்குது, கரெக்டாக போயிட்டு இருக்கு. மேற்கு மண்டலம் முடித்தோம். ஒரு அவசர தேவையாக அதான் மாநகராட்சிக்கு ரெண்டாவது விருது முதலமைச்சர் விருது கிடைச்சதுனால நானும் ஆணையர் அவர்கள் சென்று இருப்பாலும் ஒரு நாள் தாமதமாக நீங்கள் ஆர்டர் கொடுக்கணும். உங்களுக்கு நல்லாவே தெரியும். வேறு எதுவும் கேளுங்க, அதுக்கு விளக்கம் சொல்லிருக்கோம். ரைட், கொடுத்துருவோம் சார். போயிடலாமா? கொடுங்க.
பெரிய பிரியதர்சினி சொத்து வரி பயன்பாட்டு.
இல்லை வாங்க, ஒன்றும் ஒன்றும் இங்கே வாங்க சார், கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, பக்கத்தில் வாங்க. சரி, நன்றிங்க.
ஸ்ரீமதி சொத்து வரி பயன்பாட்டு. பத்மநாபன் கார்த்திக் குமார் சொத்து வரி.
நன்றி சார், நன்றி சார். ரொம்ப நாள் அலைஞ்சிருப்பியா போல சார், வேகமாக வாங்கிட்டு போறீங்களே. அவங்க தான் மல்லிகாவா?
இல்ல, அவங்க ஸ்ரீதர் முத்துலட்சுமி வாங்க.
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
முத்துலட்சுமி.
சரிங்க, நன்றி நன்றிண்ணா. வாழ்த்துக்கள். சரி
பிரியதர்சினி.
சரி.
அவருக்கு ரெண்டாவது.
ஆ, இன்னொன்று கொடுத்துருங்க.
பழனிசாமி.
நன்றி.
பாலகிருஷ்ணன்.
சரி.
பாலகிருஷ்ணன். எஸ் பார்வதி.
சரி, ஆ நன்றி.
எஸ் பார்வதி. காலேஜ் இருக்கா? ஜானகி நாராயணன் துணை. இல்லை இல்லை இல்லை.
இது வரைக்கும் நம்மளுக்கு இது கிடைக்க கிடைக்க நினைச்சாங்களா சார் எல்லாரும்?
சிவில் சர்வீஸ் இது Civil service.
எங்கே?